அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஷ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology, Gajakesari ஜோதிஷ வித்யாலயம் அனைத்து நேயர்களுக்கும் என் மாணவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் 27ஆம் தேதி முதல் மே 3ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வாரத்துடைய ராசி பலன்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த வாரத்துல ரொம்ப முக்கியமான நாளாக 30ஆம் தேதி இருக்கிறது. 30ஆம் தேதினா அக்ஷய திருத்தியை. அக்ஷய திருத்தியையில பொதுவாகவே நிறைய பேருடைய நம்பிக்கை என்னன்னா, நகை வாங்கினால் சேரும், அதே மாதிரி வெள்ளி வாங்கினால் சேரும், ஆபரணங்கள் வாங்கினால் சேரும். எல்லாம் கரெக்டு தான். பணம் இருக்கிறவங்க தாராளமா வாங்கலாம். பணம் இல்லைன்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு சொல்யூஷன் இருக்கு. கல் உப்பு 1 கிலோ வாங்குறதுக்கும் நகை வாங்குறதும் ஈஸி, ஈக்குவல். ஏன்னு கேட்டா, நீங்க பணம் பொருளாதாரமா பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு வேல்யூ, அந்த வேல்யூ வந்து உங்களுக்கு தங்கத்துக்கு ஜாஸ்தி. ஆனா அதை அப்படியே நீங்க எமோஷ்னலா அதை அப்படியே புண்ணியமா கன்சிடர் பண்ணா, ஈக்குவலா கன்சிடர் பண்ணா, கல்லுப்பு வாங்கும் பொழுது மகாலட்சுமி கட்டாட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு அபிவிருத்தி அடையும். ரெண்டாவது, அக்ஷய திருத்தினா எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எந்த விஷயத்தையும் வேணா ஆரம்பிக்கலாம். நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அது பெரிய சக்சஸ். ஒண்ணு. கத்துக்கிறதுக்கும் அது அருமையான நாள். எந்த விஷயத்தையும் கத்துக்கிறதுக்கான ஒரு பிராப்தமும் அந்த நாள்ல பண்ணும் பொழுது பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. ரெண்டாவது, அக்ஷய திருத்தினா வாங்குறது மட்டும்தான் முக்கியங்கிறது கிடையாது. அப்படி எங்கேயுமே சொல்லப்படல. சாஸ்திரங்கள்ல சொல்லக்கூடிய விஷயங்கள் தான தர்மங்கள் செய்யலாம், எந்தெந்த தானங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். மஞ்சள், குங்குமம், பூவு, பொட்டு, புடவை, வளையல், அதுக்கப்புறம் பச்சரிசி, வெல்லம், அன்னதானம், படிப்புக்குரிய தானம், புஸ்தக தானம், அறிவு தானம், என்ன தானம் வேணா பண்ணலாம். இது எல்லாமே 12 ராசிகள் யாருக்கு எப்படி வேணுமோ பண்ணுங்க. ஆனா தானம் செய்யறதுனால 10 மடங்கு புண்ணியங்கள் சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு. ஸோ இதுல ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்துல என்ன அப்படி பெரிய மாற்றங்கள் கொடுக்க போறதுன்னா, அந்த பஞ்சகிரக சேர்க்கை அப்படின்னு போன வாரம்லாம் சுத்தமா சரியில்லைன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுல நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நடந்திருக்கு. இப்ப என்னன்னா, அந்த சந்திரன் என்ன அந்த பஞ்சகிரக சேர்க்கையிலிருந்து வெளியே வந்துட்டார். அப்போ ஜெயிலிருந்து வெளியே வந்த ஒரு கைதி எவ்வளோ மனசு சந்தோஷப்படுவாரோ, ஆயுள் தண்டனை கைதி வெளியே வந்தா எந்த அளவுக்கு அவர் சந்தோஷப்படுவாரோ அந்த மனநிலையில தான் இப்போ சந்திரன் இருக்கார். அவருக்கே அந்த சந்தோஷம்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். That is the reality. அப்ப இந்த வாரத்துல பார்க்கும் பொழுது 27ஆம் தேதி முதல் மே 3ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா 3 இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்வார். மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் சந்திரன், புனர்பூச நட்சத்திரம் வரைக்கும் சஞ்சாரம் பண்ணுவார். ஆல்மோஸ்ட் 6 நட்சத்திரங்கள்ல சஞ்சாரம் செய்யும். இப்ப 6 நட்சத்திரங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது நன்மையை பண்ணுவாரா தீமையை செய்வாரான்னா நிறைய நன்மைகள் தான் செய்வார். ஏன்னா அதுல முக்கியமான சுபகிரகம் சொல்லக்கூடிய குருவை சந்திரனை கிராஸ் பண்றதுனால சுப விரயங்கள் ஏற்படும். நீச்ச கதியில் இருக்கக்கூடிய செவ்வாயை இந்த வாரம் டச் பண்ண மாட்டார், அதனால பயம் இல்லை. மே 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அந்த நீச்ச கதியில் இருக்கக்கூடிய சந்திரனை பேசிக்கலா டச் பண்ணுவார். அப்போ அதுக்கப்புறம் தான் ஒரு 2-3 நாள் சுத்தமா சரியில்லை. மே 4, 5, 6 இதெல்லாம் வந்து நீரினால் அழிவுகள். எகெயின் அதே தான், தேவையில்லாத பிரச்சனை, வம்பு தும்பு வழக்கு. அதே மாதிரி சில இடங்கள்ல வந்து நிலத்துக்கு அடியில பூகம்பம் வர்றது, சுனாமி வர்றது, நிறைய இடங்கள்ல ஃப்ளட்ஸு, நிறைய இடங்கள்ல மழை, இந்த மாதிரிலாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இன்னும் சம்மந்தமே இல்லாம இருக்கேன்னு நினைச்சுக்க வேண்டாம். சம்டைம்ஸ் நிலச்சரிவுகள் அதிகமா இருக்கும். இதெல்லாம் மே 4, 5, 6 அந்த டைம் பீரியட்ல நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அப்ப இந்த வாரம் என்ன நடக்கும்னா சந்தோஷமா இருப்பீங்க சமாச்சாரம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த வாரம் யாருக்கெல்லாம் நன்மை ஏற்படக்கூடிய பலன்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா அதுல முதலாவதாக பார்க்கணும், நல்லது நிறைய நடக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு பிராப்தம் சொன்னா மகரத்துக்கு இருக்கிறது. அதுக்கப்புறம் விருச்சிகத்துக்கு நிறைய நல்ல பலன் நடக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கன்னிக்கு 85% நல்லது பண்ணும். மற்றவங்களுக்குலாம் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு பிராப்தம் தான் ஓடும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண வரவுகள் திருப்தி, குடும்பத்துல சந்தோஷம், நகை வாங்கக்கூடிய பிராப்தம், ஒரு சில பேருக்கு முக்கியமான மன வருத்தங்கள் நிவர்த்தி ஆகிறது, ஹெல்த் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது, இடமாற்றம், ஒரு சில பேருக்கு குட்டி பிரயாணம், நண்பர்கள் சந்திப்பு, வீட்டுல குதூகலம், இது எல்லாம் சேர்ந்த கலவையா இருக்கப்படுது. அதனால சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி 80% இருக்கிறது. அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு போன வாரத்துல நிறைய பண இழப்புகள், நண்பர்கள் மூலியமா அவமானம், கால் முட்டி சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள், மூத்தவங்க மூலியமா தொந்தரவுகள், பிரச்சனைகள், அன்பு தொல்லைகள் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல கொஞ்சம் ஹெல்த் லைட்டா தலைவலி, டீஹைட்ரேஷன், நிறைய தண்ணி குடிக்கணும், இளநீர் நிறைய சாப்பிடணும், அது பார்த்துக்கணும். வெளியூர் போறது, வெளிநாடு போறது, அலைச்சல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் இந்த ஒரு வாரத்துல முக்கியமா உங்களுக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். ரெண்டாவது வர வேண்டிய விஷயங்களாகட்டும், சுபகாரியங்கள் செல்லக்கூடிய விஷயங்களாகட்டும், நிறைய பேருக்கு பணம் வருவாய் வரக்கூடிய அம்சங்களாகட்டும், சுப விரயங்களாகட்டும், இதெல்லாம் நடக்கும். லாஸ்ட் 2-3 நாளைக்கு நல்ல பணம் வரும். குடும்பத்துல சௌகரியம், சந்தோஷம், நினைச்ச காரியங்கள் கைகூடுவது, எல்லா விதமான திருப்தியான விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு கால பிரமாணத்துல நீங்க இருக்கீங்க. ஸோ அப்போ எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள்ல மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிராப்தம். மிகப்பெரிய வெற்றி, சாதாரண வெற்றிலாம் கிடையாது. ஏன்னா மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துல சூரியன் உட்கார்ந்திருக்காரு, அதுல சந்திரன் சேருவார். ரெண்டு முக்கியமான நபர்கள், மூத்தவங்க, அதே மாதிரி பெரிய பெரிய நபர்கள், தலைமை பதவிகள்ல இருக்கக்கூடிய நபர்கள், தலைநகரங்கள்ல இருந்து இருக்கக்கூடிய நபர்கள், அவங்களாம் நம்மளோட சந்திச்சு ஒரு முக்கியமான விஷயத்த முடிக்கிறது. அதுக்கப்புறம் ஃபேமிலியில பெண்களுக்கு தேவைப்படக்கூடிய சில செலவுகள் பண்ணுவீங்க, உணவுக்காக செலவு பண்ணுவீங்க, சுப செலவுகள் நிறைய நடக்கும் இந்த வாரம். அதே மாதிரி லாஸ்ட் 2-3 நாள்ல கொஞ்சம் பிரயாணங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதில் ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது நிறைய பேர் கோவில்களுக்கு தான் இந்த வாரம் அதிகமாக செல்வீர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவா இருக்கும். அந்த பாசிட்டிவான விஷயம் எப்படி நமக்கு மாத்துறதுங்கிறதான் நம்ம பிளான் பண்ணோம். அதுல காமாட்சி அம்மன் வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 85% நல்லா இருக்கு. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை, பிரயாணங்கள்ல இடையூறு, சில பேருக்கு விபத்துக்கள், சில பேருக்கு நிறைய தேவையில்லாத செலவு, இதெல்லாம் முடிஞ்சு அப்பாடான்னு பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். தொழில் வீரியம் அதிகரிக்கிறது. நிறைய பேருக்கு வர வேண்டிய பாக்கில் கவர்மெண்ட் மூலியமா வர வேண்டிய விஷயங்கள்லாம் நடக்கும். அப்பா மூலியமா வர வேண்டிய விஷயங்கள்லாம் நடக்கும். நிறைய பாச போராட்டத்துக்குரிய விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த வாரத்துடைய செகண்ட் ஹாஃப்ல, அதாவது இந்த 30ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதிலாம் செம்ம பணம் வரும்.
நல்லா பணம் வரவுகள், திருப்தி, லாபம், சந்தோஷம், நண்பர்களோட துணை எல்லாமே இருக்கும். இந்த லாஸ்ட் 2 வாரம், லாஸ்ட் 2 நாள் அற்புதமா இருக்கும். ஏன் அற்புதமான இருக்குன்னா, சந்தோஷமா பிரயாணம், இன்ப சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள், நீர்நிலைகளுக்கு பக்கத்துல போகக்கூடிய வாய்ப்புகள். அத்தோட முடிச்சுக்கணும். 3ஆம் தேதி நைட்டுல 4ஆம் தேதிக்குள்ள ரிட்டர்ன் வந்துடணும். ஏன்னா 4ஆம் தேதிக்கு அப்புறம் அது நமக்கு சாதகமா இருக்காது. அதனால சொல்றேன். ஸோ இந்த காலகட்டங்கள்ல சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 80, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டம சனி பிளஸ் ஒரு 4 கிரகம், திரிகோணத்துல ஒரு கிரகம், 6 கிரகம் வந்து உங்களை வச்சு செஞ்சிருக்கோம் லாஸ்ட் வீக் ஃபுல்லா. இப்போ அதுல இருந்து விமோச்சனம், ஒரு சந்தோஷம், ஒரு பாராட்டு, ஒரு நிம்மதி, ஒரு ஒரு பெரிய ஒரு பாராட்டு மழை, எதிர்பாராத தன பிராப்தம், சந்தோஷம், எல்லா விதத்திலையுமே நன்மைகள், நல்ல நட்பு, இந்த மாதிரி மாறி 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 நமக்கு நல்லது நடக்கக்கூடிய, நமக்கு நல்லது செய்யக்கூடிய அற்புதமான ஒரு காலத்துமான. அதுல ரொம்ப முக்கியமா லாபஸ்தானத்துக்கு சந்திரன் வந்து இந்த வாரத்துடைய லாஸ்ட் பகுதிகள் உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்குறான், இன்க்ரிமெண்ட்டை கொடுக்குறான், பவர் சேஞ்ச் ஆகும், பொசிஷன் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்குது. ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் டைம்னே சொல்லலாம் இந்த வாரத்துக்கு. ஸோ சந்தோஷம்னு சொன்னா 85, பொருளாதார ஏற்றம் அதுக்கும் மேல 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துல 5 கிரகம் சேர்ந்து இத்தனை பேர் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இல்ல நீங்க போய் மத்தவங்க வீட்டுல இருந்திருக்கலாம். அதெல்லாம் நமக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்கோம். இந்த ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃப் வீட்டுல இருந்து வந்திருப்பாங்க, ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்ட் வீட்டுல வந்திருப்பாங்க. அப்ப என்னன்னா அந்த ராகுவும் சேர்றதுனால தேவையில்லாத மன கிளேசங்கள், தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத வார்த்தை எக்ஸ்சேஞ்ச், இதெல்லாம் வந்து நடந்திருக்கும். அதுக்கப்புறம் 8ஆம் இடத்துக்கூடிய சூரியன் சந்திரன் சேர்றதுனால இந்த வாரத்துடைய முதல் 2 நாட்கள் அடி வயிறு உஷ்ணம், பெரியவங்க கிட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவு, ஒரு சில பேருக்கு யூடிஐ, ஒரு சின்ன கவலை, பெரியவங்க மூலியமா சின்ன கவலை, அதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் தெய்வ அனுகிரகம் சூப்பர், நிறைய கோவில் பூஜை புனஸ்காரம், இந்த மாதிரி நிறைய டிராவல் பண்ணுவீங்க. அபாரமான டிராவல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பணம் வர்றது, சொத்துக்கள் வர்றது. ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமா வேலைகள் இருக்கக்கூடிய இடையூறுகள் நிவர்த்தி ஆகும். அதனால் நல்ல வேலை கிடைக்கும், சூப்பராக கிடைக்கும். நிறைய பேருக்கு பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான ஒரு காலகட்டத்தில் இருக்க போறது. ஸோ இந்த ஒரு டைம் பீரியட்ல நமக்கு தேவையில்லாத கவலை, தேவையில்லாத துக்கம், இதெல்லாம் நமக்கு டிஸ்டர்பன்ஸே கொடுக்காது.
அப்ப நம்ம பண்ண வேண்டியது என்ன? நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த கரெக்டா பண்ணா போறோம், எந்த பாதிப்பும் கொடுக்காது. அதுல ரொம்ப முக்கியமா வேலைகள்ல எது ஃபினிஷ் ஆகலையோ அது ஃபினிஷ் ஆகலை அப்படின்னு சொல்லணும். எது ஃபினிஷ் ஆயிடுச்சோ ஆயிடுச்சுன்னு சொல்லணும். ராங் கமிட்மெண்ட் கொடுத்து மாட்டிக்கூடாது. இதை மட்டும் நீங்க பண்ணா போதும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. சந்தோஷமும் பொருளாதாரமும் சரிசமமா 80% இருக்கிறது. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பகை, நிறைய டென்ஷன், ஓவர்லோடு, ஓவர் ப்ரெஷர் எல்லாம் முடிஞ்சுது. இந்த வாரத்துல கம்ப்ளீட் ரிலீஃப் தான். நேரடி பார்வை இருக்கு. சூரியன் சந்திரன் நேரா அவங்கள பாக்குது. அதனால நிறைய பேருக்கு ப்ரமோஷன், நிறைய பேருக்கு வெற்றி, எல்லாருடைய நம்பிக்கை நீங்க பெறுவதற்குரிய வாய்ப்புகள், மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள். அஷ்டமஸ்தானத்துல குரு, கூடவே சந்திரன். வயிறு உபாதைகள், அஜீரண கோளாறு, இந்த மாதிரி சமாச்சாரங்கள்ல கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரன் போய் எங்க 9ஆம் இடத்துல உட்காந்துக்கிறார். 9ஆம் இடத்துல சந்திரன் போய் உட்கார்ந்து தெய்வ அனுகிரகத்தை ஃபுல்லா கொடுக்குறார். தெய்வ அனுகிரகம் கொடுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சந்திரன் போய் 9ஆம் இடத்துக்கு கொடுத்துட்டார், கனெக்ட் ஆயிட்டார் அப்படின்னாவே முழுக்க முழுக்க சந்தோஷம், லாபம், திருப்தி, பிரயாணம், நன்மைகள், ஏராளமான நன்மைகள். அதாவது தாம்பத்திய உறவு நல்லா இருக்கும், அந்யோன்யம் நல்லா இருக்கும், சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகுது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 85, பொருளாதார ஏற்றம் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு பாதிப்புகள், நிறைய திருஷ்டி ஸ்தானம் இதெல்லாம் கிளியர் ஆயிடும். ஆனா ஏகப்பட்ட திருஷ்டி வரும். போன வாரத்துடைய திருஷ்டியே அது எப்ப எடுப்போம்னு தெரியாது. அந்த அளவுக்கு உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஜுரமே வரும் பாவம். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது இந்த சூரியன் சந்திரன் ரெண்டும் 6ஆம் இடத்துக்கு போய் உட்காந்து நிறைய பேருக்கு கடன் தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். கடன் எப்படி வேணும்னாலும் உடனே கிடைக்கும். வயிறு உபாதைகள் கிளியர் ஆகும். நினைச்ச காசு கரெக்டா வரக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அதுக்கப்புறம் குரு பார்வையில ரெண்டுமே சேர்ந்து இருக்கப்படுது. குரு சந்திரன் சேர்ந்து அந்த கஜகேசரி யோகம் கொடுக்கறது, அது நேரடி பார்வையில சந்திரனை தொடுது. அதனால பெரிய பணம், பொருளாதாரம், பிசினஸ், வியாபாரம், மக்களுடைய தொடர்பு, ஜன தொடர்பு, நினைச்ச காரியங்கள் சக்சஸ் ஆகிறது, ஒரு விஷயத்தை யாருக்கா போய் ஹெல்ப் கேட்டா அது உடனடியாக நடக்கிறதுன்னு ஏகப்பட்ட விஷயம் நல்லது பண்ணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமானது அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால திடீர் விரயங்கள் ஏற்படும். யாருக்குன்னா நண்பர்களுக்கு, இல்லைன்னா பிரதருக்கு, இல்லைன்னா காதலிக்கு, இல்ல காதலனுக்கு, இப்படிலாம் செலவு. சில பேர் வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட, வயரிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவுகள்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனமா இருக்கணும். ஆனா பெருசா நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, அதனால பயப்பட வேண்டியதில்லை. ஒரு சில பேருக்கு பண வரவுகள் திடீரென்று வரும். ஒரு சில பேருக்கு அடிவயிறு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். சந்தோஷம்னு சொன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 70, 75, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது ஆல்மோஸ்ட் 80% இருக்கிறது. என்ன பண்ணலாம்? மெயினா ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அர்த்தாஷ்டம ராகு, அர்த்தாஷ்டம சுக்கிரன், அர்த்தாஷ்டம புதன், அர்த்தாஷ்டம சந்திரன். என்னையா சொல்றாங்க? இத்தனை கிரகங்கள் போய் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால அர்த்தம் அஷ்டமம், அதனால வச்சு செஞ்சிருக்கோம். வீடு முழுக்க சண்டை சச்சரவு, பிரச்சனை, வாக்குவாதம், தேவையில்லாத செலவு, மன கிளேசங்கள், அவ்வளோ ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன் நம்ம பார்த்துக்கக்கூடிய நிலைமைகள்ல நீங்க இருந்திருக்கீங்கன்னு சொல்லலாம். பட் அதுல இருந்து வெளியே வரீங்க. பஞ்சமஸ்தானத்துல சூரியன் சந்திரன் சேர்ந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறார். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம், நிறைய பேருக்கு சுபகாரியங்களுடைய ஒரு விஷயம் நடக்கிறது, நம்பிக்கை உருவாகிறது, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், மூத்த பசங்க நமக்கு நல்ல ஒரு அந்யோன்யமா இருக்கிறது, தேவையான ரெஸ்பான்சிபிலிட்டி தான் டக்குன்னு முடியறது, லக்கு ஃபேவர் பண்றது. அதுக்கப்புறம் குறைஞ்செல்லாம் ஒண்ணும் போல. குருக்கு சந்திரனும் சேர்ந்து இருந்தது பெரிய அதிர்ஷ்டம். சின்ன சின்ன எதிர்ப்புகள் இருக்கும் இந்த வாரத்தோடைய பகுதிகளில், சின்ன சின்ன எதிர்ப்பு. இந்த வாரத்தோட ஈஸ்ட் லாஸ்ட், ஈஸ்ட்ல வாரத்தோடைய லாஸ்ட் பகுதிகளில் பார்க்கும் பொழுது ஆல்மோஸ்ட் 2, 3ஆம் தேதியில அவங்களுக்கு நல்ல பணம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல நட்பு, அதே மாதிரி ஒரு உறவுகள் மேம்படுவது, அதே மாதிரி நிறைய சர்டிபிகேட் வருது, பாராட்டுகள் கூக்குறது, ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. முதன்மையா கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள்லாம் இனிமேல் இல்லை. உங்களுக்கு எல்லாமே கரெக்டா முடியக்கூடிய அற்புதமான ஒரு பிராப்தம் தான் ஏற்படும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு ஒரு 80% இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 75% இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாந்திர பிங்க் கலர். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொண்டை உபாதைகள், நிறைய பேருக்கு தேவையில்லாத ஹெல்த் பிரச்சனை, தேவையில்லாத காய்ச்சல், தேவையில்லாத மனசங்கடம், இந்த மாதிரி மாறி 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 ஏதாவது ஒரு இடையூறு, சம்டைம் அவப்பெயர், சம்டைம் வந்து நம்ம மனசு ஏதாவது ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்றது, ஏதாவது இது பண்ணாம இருக்கிறது, இப்படிலாம் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய லக்கு கொடுக்குறது. அப்புறம் கண்டிப்பா வீடு அமையும், கண்டிப்பா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். நிறைய பேருக்கு எக்ஸாம் எல்லாம் கிளியர் பண்ணுவீங்க. பேங்க்ல லோன், கவர்மெண்ட் பேங்க்ல லோன் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல குரு வச்சார். வீட்டுல நல்ல காரியங்களுக்கு நீங்களே போய் முன்னாடி இருந்து பண்ணி கொடுப்பீங்க. நிறைய பேருக்கு உங்க வீட்லயே நல்ல காரியம் நடக்கும், சூப்பரா இருப்பீங்க. பசங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க.
நினைச்ச எல்லா காரியங்களும் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய சாமர்த்தியமான விஷயங்கள் மாறக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சந்திரன் சேர்ந்திருக்கிறது பெரிய யோகத்தை கொடுக்கிறது. 6ஆம் இடத்துல சந்திரன் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறது. வயிறு உபாதைகள் கிளியர் ஆகும், நிறைய சங்கடங்கள் கிளியர் ஆகும், தேவையில்லாத ப்ரெஷர் கிளியர் ஆகும். ஸோ எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட் உங்களுக்கு ஒரு வழி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுல முக்கியத்துவம் பெறக்கூடியது ஹெல்த்தில் இருக்கக்கூடிய ப்ராஸ்பெக்ட்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஸோ போன வாரம் இருக்க அந்த டென்ஷன்லாம் இப்போ குறைஞ்சிரும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 80, பொருளாதார ஏற்றம் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி பூஜை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல சின்ன சின்ன சஞ்சரவுகள், குடும்பத்துல கண்ணு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், ஒரு சில பேருக்கு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, செலவு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா கொடுக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல சூரியன் சந்திரனோட இணைந்திருப்பார். மெயினா மாமனாருடைய ஹெல்த், மாமனாருடைய ரிலேஷன்ஷிப், மாமனாருடைய பயணம், வேற ஒரு இடத்துக்கு நம்ம போறது, இதெல்லாம் வந்து நீங்க அன்கோ போட்டு பண்ற மாதிரி வரும். ஒரு சில பேருடைய வீட்டுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றதே 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இணைகிறதுனால வீட்டுக்கு நல்ல காரியங்கள் மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அதுல நீங்க முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய, அங்கம் வகிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது, which is another benefit. அதுக்கப்புறம் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் என்ன பண்றாருன்னா, நம்ம நினைக்கிற விஷயத்த கரெக்டாக செய்து முடிக்கக்கூடிய பிராப்தம், தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கக்கூடிய பிராப்தம், பெண் குழந்தை பிறக்கக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொல்லி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஸோ கும்பத்துக்கு வந்து டைம் பீரியட் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாருடைய ஒத்தாசையாக, எல்லாருடைய அரவணைப்போட நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய அற்புதமான டைம் பீரியட்ல நீங்க இருக்கீங்க. சூப்பரா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 85, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை, பொறுமை, பொறுமை. லாஸ்ட் வீக்லாம் வந்து நீங்க தூங்கி இருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ப்ரெஷர், அந்த அளவுக்கு எல்லா விஷயத்தையும் நீங்க இழுத்து போட்டு பண்றது, தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத கவலை, அவசியம் இல்லாத ப்ரெஷர், இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிற மாதிரி தான் வந்திருக்கு. ஏன்னா பஞ்ச கிரக சேர்க்கை உங்களுக்கு, அதுல இருந்து விமோச்சனம் அப்படின்னு சொன்னா எஸ், you are happy. 27ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ஹாப்பினஸ்க்கு ஒரு அளவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல நல்ல சந்தோஷமான விஷயங்கள், நேர்மையான விஷயங்கள், உண்மையான விஷயங்களை பேசி அதை அப்படியே நடத்தி கொடுக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு கண்ணாடி மாத்துறது, நிறைய பேருக்கு பல்லு செட்டு வைக்கிறது, சில பேருக்கு பல்லு பிடுங்கிட்டு புது பல்லு போடுறது, இந்த மாதிரி மாறி மாறி நடக்கும். 3ஆம் இடத்துல சந்திரன் வரும்பொழுது மனசு லைட்டா ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஆனா என்னன்னா நல்ல எண்ணங்களே வரும்.
தெய்வீக எண்ணங்கள், ஆன்மீக எண்ணங்கள் இதெல்லாம் கொடுக்கும். அதுக்கப்புறம் என்னன்னா வரவேண்டிய முக்கியமான இன்ஃபர்மேஷன், தகவல் இதெல்லாம் வந்து சேரும். அதே மாதிரி உங்க மேல ஒரு அபிப்பிராயம் ஏதாவது கெட்டு போயிருந்தா கூட அந்த அபிப்பிராயம் உங்களுக்கு பாசிட்டிவா மாறப்போகுது. இதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு சந்திரன் வந்து உட்கார்ந்தார் அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். நிறைய பேருக்கு இந்த மன அமைதி, நினைக்கிற காரியங்கள் கைகூடுவது, எல்லா விதமான சந்தோஷம், எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணி முடிச்சுக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுறது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், தைரியமா இருக்கலாம். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்து, டென்ஷன், ப்ரெஷர் எல்லாம் முடிஞ்சுது. நீங்க என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் வீக்கோட பிரச்சனைக்காக எதிர்பார்க்கணும். ஏன்னா செவ்வாயும் சந்திரனும் ரெண்டும் இணைய போகிறது. நீச்சம் பெற்றக்கூடிய செவ்வாய் பங்கம் அடையக்கூடிய, அந்த வீட்டுல சந்திரன் தன் வீட்டுல ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால அது பேர் நீச்ச பங்க ராஜயோகம், அது ஏற்படும். ஸோ இதுல மெயின் விஷயம் என்னன்னா, சம்டைம்ஸ் நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கலாம். ஆனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சந்தோஷமா தான் இருப்பீங்க, அதுல டவுட் கிடையாது. ஸோ என்ன பண்ணலாம், மெயினா தண்ணீர் இன்ஃபெக்ஷன் ஆகாம பார்த்துக்கணும். வாட்டர் இன்ஃபெக்ஷன்ஸு, கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸு, சில பேருக்கு சின்ன சின்ன பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அது மட்டும்தான் ப்ராப்ளம் கொடுக்குமே தவிர வேற எந்த இஷ்யூவும் கிடையாது. என்ன பண்ணலாம், சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாயகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இந்த வாரம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.